Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கார்த்திகா வீட்டை விட்டு ஓடியாந்து சேரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மாப்பிள்ளையோடைய அப்பாவுக்கு பார்த்தா கொஞ்சம் சந்தேகம் வருது, இங்க சம்மந்தம் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இரு மனசா இருக்காரு. இங்க மாப்பிள்ளையோடைய அம்மா கேக்குறாங்க, என்னங்க வந்ததுல இருந்து உங்க முகமே சரியில்லை, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அம்மா கேட்கவும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, சரி நலங்குக்கு ஏற்பாடாச்சு, இங்க பையனை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாப்பிள்ளையோட அப்பா சொன்னதும் இங்க பார்த்தா மாப்பிள்ளையும் வராரு. சரி பொண்ணை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் இங்க பார்த்தா பொண்ணை கூப்பிடுறதுக்காண்டி கஸ்தூரி உள்ள போறாங்க. அங்க போய் பார்த்தா கார்த்திகாவை காணா. இங்க போனா கார்த்திகா கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரி பார்த்தா எல்லா பக்கமும் தேடி பாக்குறாங்க, கார்த்திகாவை காணா. வேகமா கார்த்திகாவுடைய பாட்டிட்ட வந்துட்டு கஸ்தூரி, அத்தை கார்த்திகாவை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்டதும், இல்லையம்மா இங்கதானே இருந்தா, ரூமுக்குள்ளதானே ரெடி ஆகிக்கிட்டு இருந்தா, எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பாட்டி கேட்டதும், ஐயோ காணாத்த, நான் தேடி பார்த்துட்டேன், அவ எங்க போயிருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொன்னதும், என்னம்மா சொல்ற, நலங்குக்கு நேராச்சு, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆள் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி பாட்டி சொல்லையில, தெரியலையே எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே, நேத்தே வீட்டை விட்டு ஓடி போக பார்த்தா இன்னைக்கு இப்படி பண்ணிட்டாலே தலையில இடி இறக்கிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கடந்து புலம்பவோ இது தனசேகர் காதுக்கு போயிருது. ஏ என்ன என்ன கஸ்தூரி, எதுக்கு இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் கேட்கவும், என்னங்க அவளை காணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லவும், என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தனசேகர் அதிர்ச்சி ஆகுறாரு. இது பார்த்தா அரசல் பரசலா மாப்பிள்ளை வீட்டுக்கு அதுக்கு போயிருது. மாப்பிள்ளையோட அப்பா விறுவிறுன்னு வராரு. என்ன தனசேகர் இங்க பொண்ணு இங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாப்பிள்ளையோட அப்பா கேட்டதும், அது ஒண்ணும் இல்ல, இந்த இங்கேதான் பக்கத்துலதான் ஃப்ரெண்டை பாக்குறேன்னு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் சொன்னதும், ஃப்ரெண்டை பாக்கணும் போயிருக்கா, என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்ச நேரத்துல நலங்கு, ஃப்ரெண்டுனா இங்கதானே அவனை பொண்ணை பார்க்க வரணும், பொண்ணு என்னங்க ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்கு, என்னங்க நடக்குது, நானும் பொண்ணு பாக்குற ஆரம்பத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு முகத்துல கல்யாணம்ன்றதுக்கான கலையும் இல்ல, ஒரு சிரிப்பும் இல்ல, எதுவுமே இல்ல, அந்த பொண்ணு என்னன்னா ஒரு மாதிரியாவே எப்ப பார்த்தாலும் இருந்துகிட்டு இருந்துச்சு, இப்பதானே தெரியுது அந்த பொண்ணு எவனையோ கூட்டிட்டு ஓடிருச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா பேசுனதும் கஸ்தூரி கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொன்னதும், என்னம்மா பார்த்து பேசுறது, என்ன பார்த்து பேசுறது, நானும் அக்கம் பக்கத்துல எல்லா இடத்துலயும் விசாரிச்சுதான் பார்த்தேன், உங்க குடும்பமே சரியில்லாத குடும்பமாமே, அதான் பொண்ணு இந்த இப்ப ஓடி போயிடுச்சே, இனி எப்படி கல்யாணம் நடக்கும், ஆரம்பத்துல இருந்தே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு, நானும் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இந்தா பொண்ணு ஓடி போயிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுல பார்த்தா இங்க கஸ்தூரியும் தனசேகரையும் பார்த்தா நல்லா கேள்வி மேல கேள்வி கேட்டு திட்டி விட்டுறாங்க. மாப்பிள்ளை வீட்லயும் வாங்க கிளம்பலாம், இதுக்கு மேல இங்க இருந்து என்ன பண்றது, பொண்ணே இல்ல கல்யாணத்துக்கு, இதுல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆளெல்லாம் வந்துட்டாங்க, வாங்க வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா கிளம்பி போயிடுறாங்க. கார்த்திகா பார்த்தா வெறு வெறுன்னு போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறாங்க. நம்ம சேரன் மாமா வீட்டுக்கு போனா ஏதாவது சத்தம் போட்டு நம்மளை அனுப்பி வச்சிருவாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நடந்த விவரம் எல்லாத்தையும் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கார்த்திகா போனதோ இங்க பார்த்தா பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு கார்த்திகா வரதை பார்த்துட்டு அங்க இருக்க இன்ஸ்பெக்டர் என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், சார் எனக்கு ஒரு உதவி பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொன்னது, என்னம்மா என்ன உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டர் கேட்கிறாரு. ஏமா நீ அன்னைக்கு இந்த நாலு பயலுகளை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தோமே, அதுல கூட ஒரு பையன் உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு உங்க அம்மா அப்பா கூட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே, நீ கூட வந்து அப்பெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொன்னே, அந்த பொண்ணு தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்டதும், ஆமா சார் இப்ப அவரை தான் சார் நான் கல்யாணம் பண்ணிக்கிற விருப்பப்படுறேன், எங்க வீட்டுல எனக்கு கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க சார், அங்கிருந்து தப்பிச்சு ஓடியாந்துட்டேன் சார், நீங்க தான் சார் எப்படியாவது எனக்கு உதவி பண்ணணும், நான் விருப்பப்படுறவர் எனக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்டதும், என்னம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் பார்த்தா, சரி அந்த நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றேல அந்த ஆள் நம்பரை கூட அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டர் நம்பரை கேட்கவும் இங்க கார்த்திகா பார்த்தா சேரனுடைய நம்பரை கொடுக்குறாங்க. இங்க சேரனுக்கு பார்த்தா இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்றாரு. ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் கேட்டதோ, யோ நான் இந்த மாதிரி இன்ஸ்பெக்டர் பேசுறேன், நீ போலீஸ் ஸ்டேஷன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட சொன்னதும், சார் எதுக்கு சார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்டதும், நீ இப்ப வாயா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போலீஸ் போனை வச்சிடறாங்க. சேரனும் பார்த்தா பதட்டப்படுறாரு, என்ன போலீஸ் போன் பண்ணி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா யோசிச்சுட்டு சரி நம்ம இதை சோழன் கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணாருடா, போலீஸ் ஸ்டேஷன் வர சொன்னாரு, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்டதும், எதுக்குண்ணா எதுக்கு உன்னை வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேக்குறாரு. தெரியலையேடா நீயும் வரையாடா சோழா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்டதும், அண்ணா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சோழனும் சொல்லிடுறாரு. சோழன் பார்த்தா பாண்டியன் பல்லவன் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொன்னதோ இது பார்த்தா நிலாவுக்கும் போயிருது. எல்லாரும் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. யோ நான் உன்னைய மட்டும் தானே வர சொன்னேன், ஏன்னா இத்தனை பேத்த கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல எஸ்ஐ கேட்டதும் அங்கதான் பார்த்தா கார்த்திகா நிக்கிறாங்க. என்னப்பா கார்த்திகா நீ இங்க நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்து கேட்டதும், மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கார்த்திகா ஓடியாந்து சேரனை கட்டி பிடிச்சிடறாங்க. மாமா முதல்ல பொறுமையா இருமா, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் உன் கல்யாணத்தை நாங்க நடத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. அப்பதான் பார்த்தா கார்த்திகா சேரன் கிட்டையும் நிலா கிட்டையும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்றாங்க. நீங்க என்னங்க இங்க நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், எனக்கு அந்த கல்யாணம் பிடிக்கலங்க, அதான் வீட்டுல இருந்து இங்க வந்துட்டேன், எப்படியும் அங்கே சேரன் மாமா வீட்டுக்கு வந்தா நீங்க ஏதாவது சொல்லுவீங்க, அப்புறம் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சு பிரச்சனையாகும், அதான் நான் இங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் அப்பதான் நிலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்பயாவது சரியா முடிவெடுத்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் அப்பதான் பார்த்தா இன்ஸ்பெக்டர் கேக்குறாரு சேரன் கிட்ட, இங்க பாரியா உனக்கு இந்த பிள்ளைய பிடிச்சிருக்கா, அந்த பிள்ளைக்கு உன்னை பிடிச்சிருக்கு, அந்த பிள்ளை உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசைப்படுது, வீட்டுல கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்கிறா பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை இப்ப இங்க வந்துருச்சு, உனக்கு இந்த பிள்ளைய பிடிக்குமா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்கவும் அப்ப சேரன் அமைதியாவே இருக்காரு. அப்பதான் சோழன் பாண்டியன் பல்லவன், அண்ணே எங்க கிட்ட என்னென்னமோ சொன்னேன், இப்ப சார் கேக்குறாருல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாரும் சொன்னதும் அப்பதான் நிலா அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதும் ஆஹ் பிடிக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் சொல்லிடுறாரு. யோ கான்ஸ்டபிள் போய் ரெண்டு மாலை வாங்கிட்டு வாய் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா இன்ஸ்பெக்டரும் சொல்லிடுறாரு. போய் கான்ஸ்டபிள்னு பார்த்தா ரெண்டு மாலையை வாங்கிட்டு வந்துடுறாங்க. சேரனும் கார்த்திகாவும் பார்த்தா மாலையெல்லாம் மாத்திக்கிறாங்க. அப்பதான் உங்க கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும், ஆதார் கார்டெலாம் இருக்குன்னு கேட்கும்போது கார்த்திகா பார்த்தா ஆதார் கார்டு ஐடி ப்ரூஃப் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்பதான் சேரன் கிட்ட கேட்கல, என்கிட்ட இல்லையே சார் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லையில சோழன் பார்த்தா அண்ணா இரு நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வீட்டுக்கு போய் ஐடி ப்ரூஃப் எல்லாம் எடுக்க போறாங்க. சோழன் பார்த்தா ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறாரு. போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் நடந்துருது.